Welcome back to our channel Missus Nanthupattan vlogs. முருங்கைக்கீரை, மணத்தக்காளி கீரை, கோவை இலை இதெல்லாம் வச்சு ஒரு சூப்பரான தண்ணி சாறு தான் இந்த வீடியோவில் இன்றைக்கி நம்ம ப்ரிப்பேர் பண்ண போகிறோம். உடம்புக்கு அவ்வளோ நல்லது. வாய்ப்புண், வயிற்றுப்புண், குடல் புண் இந்த மாதிரி எல்லா ப்ராப்ளத்தையும் சால்வ் பண்ணக்கூடிய ஆற்றல் வந்து இந்த கீரைக்கு உண்டு. அதுலேயும் இந்த மாதிரி தண்ணி சாறு வந்து ப்ரிப்பேர் பண்ணி பாருங்கள், அவ்வளோ டேஸ்ட் நல்லாயிருக்கும். இந்த தண்ணி சாறு எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறதுன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ டைம் வேஸ்ட் பண்ணாமல் வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த தண்ணி சாறு செய்கிறதுக்கு நீங்கள் அரிசி கழுவுன தண்ணி பயன்படுத்துங்க. இது கூட வந்து ஒரு இருபது சின்ன வெங்காயம், ஒரு மூணு மீடியம் சைஸ் தக்காளி, ஒரு மூணு பச்சை மிளகாய் சேர்த்து அது கூட ஒரு அரை ஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்து நல்லா வந்து கொதிக்க விடுங்க. இப்போ அரை மூடி தேங்காய் கூட ஒரு ஸ்பூன் சீரகம், ஒரு ஸ்பூன் சோம்பு சேர்த்து நல்லா பேஸ்ட்டாக அரைச்சிக்கோங்க. ஸோ முருங்கைக்கீரை, மணத்தக்காளி கீரை, கோவக்காய் இலை அந்த எல்லாத்தையுமே வந்து நான் சுத்தம் பண்ணி இந்த மாதிரி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ தண்ணி நல்லா கொதிச்சதுக்கப்புறமா இந்த கீரை எல்லாத்தையுமே வந்து இது கூடயே சேர்த்துக்கோங்க. இப்போது இந்த கைப்பிடி ஃபுல்லாக வந்து மணத்தக்காளி கீரை இலையும் நான் இது கூடயே சேர்த்துருக்கேன், கோவக்காய் இலையும் சேர்த்துருக்கேன். இந்த கீரையெல்லாம் சேர்த்து நல்லா கொதிச்சதுக்கப்புறமா நம்ம அரைச்ச தேங்காய் பேஸ்ட்டையும் இது கூடயே சேர்த்து தேவையான அளவு தண்ணி சேர்த்து நல்லா வந்து பாயில் பண்ணுங்கள். இது நல்லா கொதிக்கணும். நல்லா கொதிச்சதுக்கப்புறமா ஒரு தாளிப்பு கொடுக்கறதுக்காக ஒரு பேனில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்து கடுகு, வரமிளகாலாம் சேர்த்து நல்லா பொரிய விட்டு அதையும் இது கூடயே சேர்த்து நல்லா வந்து கொதிக்க விடுங்க. இது நல்லா கொதிச்சு அந்த கீரையோட சாறு எல்லாமே அந்த தண்ணியில் இறங்குனதுக்கு அப்புறமா நீங்கள் அடுப்பை ஆஃப் பண்ண வேண்டியதுதான். விருப்பப்பட்டீங்கன்னா நீங்கள் பூண்டு இருந்ததுன்னா கூட இந்த தண்ணி கொதிக்கக்குள்ளே நீங்கள் சேர்த்துக்கலாம். ரொம்பவே டேஸ்ட் நல்லாயிருக்கும். அண்ட் இது கூட வந்து கருவாடு வறுவலோ, அப்படி இல்லைன்னா வந்து உருளைக்கிழங்கு வறுவலோ, இல்லை த கத்திரிக்காய் வறுவலோ ஏதோ வச்சு சாப்பிடும்போது அவ்வளோ டேஸ்ட் நல்லாயிருக்கும். கண்டிப்பாக இதே மெத்தட்லேயே முருங்கைக்கீரை வந்து தண்ணி சாறு மாதிரி வச்சு சாப்பிடுங்க. அண்ட் இந்த ரெசிபி பிடிச்சிருந்தனா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.